ஆதியாகமம் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை
மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து
ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார்.
அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார்.
எங்கே அழைத்து கொண்டு வந்தார்?
ஏதேன் தோட்டம்.
ஏதேன் தோட்டம். இந்த தோட்டம் யாருக்காக உருவாக்கப்பட்டது? ஆதாம் ஏவாளுக்காக. சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ இங்கே ஆதாம் இருக்கிறீங்களா? ஏவாள் இருக்கீங்களா? இருக்கிறீங்க. அப்போ ஆதாம் ஏவாளுக்காக உருவாக்கப்பட்ட தோட்டம்தான் ஏதேன் தோட்டம். இந்த ஏதேன் தோட்டம் சபைக்கு நிழலோட்டமாக இருக்கிறது. எதுக்கு நிழலோட்டமாக இருக்குது? ஆமாம், ஏதேனிலே அவர்களை அழைத்து கொண்டு வந்தார். இப்போ இந்த ஜெப வீட்டிலே கர்த்தர் உங்களை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். யாரை கொண்டு வந்திருக்கிறாரு? ஆதாமையும் ஏவாளையும். அப்போது தோட்டம் அப்படின்னு சொல்லும்போது அது எப்படி இருக்கும்? அழகாக இருக்கும். தோட்டம் எப்படி இருக்கும்? அழகாக இருக்கும். இந்த தோட்டத்தில் கர்த்தர் அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். எதற்காக என்றால் அந்த வசனம் சொல்கிறது, அதை பண்படுத்தவும் காக்கவும். பண்படுத்தவும் காக்கவும். பண்படுத்தணும். அது எப்படி இருக்கக்கூடாது? அலங்கோலமாக இருக்கக்கூடாது, அருவருப்பாக இருக்கக்கூடாது, அசிங்கமாக இருக்கக்கூடாது. விளங்குதா? என்னது தோட்டம்? தோட்டம் எப்படி இருக்கணும்? அழகாக இருக்கணும். அப்போ அழகாக இருக்கணும்னா அந்த தோட்டத்தை அக்கறையுடன் என்ன செய்யணுங்க?
பண்படுத்தணும். என்ன செய்யணுங்க? பண்படுத்தணும். இதெல்லாம் எப்படி இருக்கு என்பதை ஆராய்ந்து அறிந்து அதை சீர் செய்ய வேண்டும். என்ன செய்யணும்? எதை? தோட்டத்தை. சொல்லுங்க பார்க்கலாம். தோட்டம். அப்போ அந்த தோட்டம் சீர்படுத்தப்பட வேண்டும். அப்போ அந்த தோட்டத்தில் இருக்கிற நீங்களும் நானும் தான் என்ன செய்யணும்? சீர்படுத்தணும். எந்த ஒரு வேலையும் யார் செய்யணும்? தோட்டத்தில் நாம தான் செய்யணும். சொல்லுங்க பார்க்கலாம். யார் அழைக்கப்பட்டிருக்குது? சொல்லுங்க. நாம தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ அழைக்கப்பட்டவங்க தான் என்ன பண்ணணும்? தோட்டத்தை சீர்படுத்தணும், அழகுபடுத்தணும், அலங்காரப்படுத்தணும், இல்லை அதை மேன்மைப்படுத்தணும், அதை மகிமைப்படுத்தணும். அந்த வேலையை செய்யக்கூடியது யாருன்னா நீங்களும் நானும் தான். நாம் வந்து போகிறவர் அல்ல. சொல்லுங்க, நாம் வந்து போகிறவர்கள் அல்ல. நீங்க பார்வையாளர்கள் அல்ல, பண்படுத்துகிறவர்கள், பாதுகாக்கக்கூடியவர்கள். ஆகவே இந்த தோட்டத்தில் இருக்கிற வேலையை யார் செய்யணும்? சொல்லுங்க. நாம தான் செய்யணும். அப்போ தோட்டத்தில் என்ன இருக்குது, என்ன செய்யணும்? அதை கொத்தணும், அதை பாத்தி கட்டணும், அதுக்கு எரு போடணும், அதுக்கு தண்ணி ஊற்றணும், அதுக்கு வேலி அடைக்கணும், அதை பராமரிக்கணும், அதை பாதுகாக்கணும். அப்போ தான் பலன் கிடைக்கும், லாபம் கிடைக்கும். எதையுமே செய்யாமல் பலனை எதிர்பார்த்தா எப்படி? எதையுமே செய்யாத பலனை மாத்திரம் என்ன பண்ணக்கூடாது? எதிர்பார்க்கக்கூடாது. சொல்லுவாங்க பழமொழி, இல்லை, வேலை செய்யாதவன் சாப்பிடாமல் இருக்க கடவுது. வேலை செய்யாதவன் வேலை செஞ்சாதான் உடம்புல ஒட்டும். சொல்லுங்க, வேலையே செய்யாமல் வேலை வேலைக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு போனான்னா சோம்பேறி ஆயிடுவாங்க. என்ன ஆயிடுவாங்க? ஆகவே தான் சாலமோன் ஞானி எழுதுறாரு, சோம்பேறியே நீ எறும்பு நிடத்துல போய் சுறுசுறுப்பை கற்றுக்கொள். எதை கற்றுக்கொள்? அப்போ தோட்டத்தில் இருக்கிறவங்க எப்படி இருக்கணும்? சுறுசுறுப்பாக இருக்கணும். எப்படி இருக்கணும்? உங்களை பார்த்தா தெரியுது சுறுசுறுப்பாக இருக்கிறீங்க.
ஆனால் தோட்டத்தில் வேலை செய்கிறீங்களா? அதான் முக்கியம். நீங்கள் உங்கள் வீட்டில் வேலை செய்கிறீங்க, உங்கள் அலுவலகத்தில் வேலை செய்கிறீங்க, உங்கள் உறவுகளுக்கு வேலை செய்கிறீங்க, உங்கள் நட்புகளுக்கு வேலை செய்கிறீங்க, சமுதாயத்துக்கு வேலை செய்கிறீங்க. ஆனால் தோட்டத்திலே வேலை செய்வது இல்லை. அழைக்கப்பட்ட நீங்கள் தான் செய்ய வேண்டுமே தவிர மற்றவர்கள் வந்து செய்ய முடியாது. இந்த தோட்டத்துக்கு நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். என்ன செய்றீங்க? அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. ஆகவே அழைக்கப்பட்ட நீங்கள் தான் செய்ய வேண்டும். வேறொருவரை அழைக்க வேண்டும் என்று அவசியம் கிடையாது. இந்த இடத்தை பார்த்தால் அழகாக இருக்கிறது. ஆனால் சில இடங்கள் அலங்கோலமாக இருக்கிறது. சில இடங்கள் ஏன் அலங்கோலமாக இருக்கிறது? அழைக்கப்பட்டவர்கள் அதை பண்படுத்தவும் இல்லை, அதை பாதுகாக்கவும் இல்லை. என்ன செய்யலுங்க? பண்படுத்தவும் இல்லை. ஆமாம், அழைக்கப்பட்டவர்களாகிய நீங்கள் தோட்டத்திலே செய்ய வேண்டிய வேலையை செய்ய வேண்டும். தோட்டம் என்பது ஜெப வீடு. தோட்டம் என்பது உங்களுடைய வீடு. தோட்டம் என்பது பரலோகமாகிய வீடு. பூமியில இருப்பது ஏதேன். பூமியில் இருப்பது ஏதேன். அது எங்க இருக்கிறது? கிழக்கே இருக்கிறது. எங்க இருக்கிறது? கிழக்கே இருக்கிறது. ஆனால் இந்த ஊரிலே, இந்த பகுதியிலே கர்த்தர் நமக்கு ஒரு தோட்டத்தை கொடுத்திருக்கிறார். அது நம்முடைய ஜெப வீடாகிய தோட்டம். ஆகவே இந்த ஜெப வீடாகிய தோட்டத்திலே அழைக்கப்பட்டவர்களாகிய நீங்கள் என்ன செய்யணும்? செயல்பட வேண்டும். என்ன பண்ணணும்? செயல்பட வேண்டும். செயலற்றவர்களாக இருக்கக்கூடாது. ஒரு உழவன் உறங்கிவிட்டால் விவசாயம் செய்ய முடியாது. ஒரு உழவனுடைய உழைப்பில்தான் இந்த உலகமே இருக்கிறது. நீங்களும் நானும் உழைக்க பிறந்தவர்கள்.
அல்லேலூயா.
என்ன செய்யுங்க? உழைக்க பிறந்தவர்கள். இந்த உலகத்தில் உயர்ந்தவர்களாய் இருக்கக்கூடியவர்கள்,
அல்லேலூயா.
உன்னதத்துக்கு ஏறி செல்லக்கூடியவர்கள். எங்க செல்லக்கூடியவங்க?
ஆமாம். அப்போ உழைப்பு உயர்வை தரும். அப்போ நம்முடைய ஜெப வீட்டிலே நாம் உழைக்க வேண்டும். தோட்டத்தை என்ன செய்யணும்? பண்படுத்த வேண்டும், பாதுகாக்க வேண்டும், பராமரிக்க வேண்டும். ஆகவே ஆதாமையும் ஏவாளையும் ஏதேனிலே வைத்தார். பண்படுத்தவும் அதை காக்கவும் வைத்தார். எனக்கென்ன வந்தது என்று சொல்லி நாம் போய்க்கொண்டே இருப்போமானால் பலனை காண முடியாது. என்ன காண முடியாது? பலனை காண முடியாது. ஆகவே இந்த ஜெப வீட்டிலே நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலைக்கும் பலனுண்டு. ஒருவர் பெருக்கினால் அல்லது துடைத்தால் அல்லது ஒட்டடை அடைத்தால், இல்லை பின்புறத்தில் இருக்குதான அந்த விரிப்புகள், பின்புறத்தில் இருக்குதான திரைகள், இதையெல்லாம் சுத்தம் செய்து சரியாய் வைத்திருப்பீர்களானால் அதுவே உங்களுக்கு பலனை கொடுக்கும். இந்த ஜெப வீட்டில் நீங்கள் செய்கிற ஒரு சின்ன சின்ன வேலை அது உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தரும். ஆதாமை கொண்டு போய் ஏதேனிலே வைத்தார், ஏவாளை அவனுக்கு கொடுத்தார். இருவருக்கும் ஒரு நல்ல ஆசீர்வாதத்தை கொடுத்தார். கீழ்ப்படியாமையினாலே, பாவத்தினாலே தோட்டத்தை விட்டு விரட்டப்பட்டார்கள். என்ன செஞ்சாங்க? தோட்டத்தை விட்டு எதனால? கீழ்ப்படியாமையினாலே, பாவத்தினாலே, கட்டளையை மீறுதல்னாலே, கட்டளை மீறினார்கள் அதனால். அப்போ நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த ஜெப வீட்டிலே நாம் தான் செய்ய வேண்டும். நாம் தோட்டத்தை விட்டு போகக்கூடாது. யார் என்ன சொன்னாலும் கேட்கக்கூடாது. ஆதாமையும் ஏவாளையும் கெடுத்தது யார்? சாத்தான். சொல்லுங்க. அவன் தந்திரமானவன், அவன் மந்திரம் செய்கிறவன் அல்ல. சொல்லுங்க, அவன் மந்திரம் செய்கிறவன் அல்ல, தந்திரம் செய்கிறவன். ஆகவே அவர்கள் இருவரையும் தந்திரமாக ஏமாற்றினான். இன்றைக்கு இந்த உலகம் உங்களை ஏமாற்றுகிறது, உறவுகள் உங்களை ஏமாற்றுகிறது, நட்புகள் உங்களை ஏமாற்றுகிறது. சற்று சிந்தித்து பார்க்கணும்.
ஆகவே இந்த ஜெப வீட்டிலே நாம் நிலைத்திருக்க வேண்டும், கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டும், வார்த்தைக்கு செவி கொடுக்க வேண்டும், வார்த்தையிலே நிலைத்திருக்க வேண்டும். வேதம் சொல்கிறது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு கொடுக்கப்படும். வார்த்தையிலே நிலைத்திருக்க வேண்டும். ஆதாமும் ஏவாளும் வார்த்தையிலே நிலைத்திருக்கவில்லை. ஆகவே தோட்டத்தை விட்டு வெளியே விரட்டப்பட்டார்கள். கெடுத்தது யார்? சாத்தான். தாய்க்கும் பிள்ளைக்கும் இருக்கிற உறவை கெடுக்கிறது யார்? குடும்பத்திற்கு பிரிவினை உண்டாக்குறது யார்? சாத்தான். ஆகவே 1000 பேர் என்ன சொன்னாலும் சரி, நம்முடைய வீடு இது, நம்முடைய வீடு இது, நம்முடைய ஜெப வீடு. ஆகவே இந்த ஜெப வீட்டிலே நான் என் தாயோடு இணைந்து செயல்படுவேன் என்ற ஒரு தீர்மானத்தை நீங்கள் கொண்டு வர வேண்டும். அவர்கள் கீழ்ப்படியாமையினாலே விரட்டப்பட்டார்கள், தண்டனைக்குட்பட்டார்கள். என்னப்பட்டாங்க? தண்டனைக்குட்பட்டார்கள். ஆகவே இந்த ஜெப வீட்டில் இருக்கிற நீங்கள் தண்டனைக்குட்படக்கூடாது, விரட்டப்படக்கூடாது, சேர்த்து கொள்ளப்பட வேண்டும், சேர்த்து கொள்ளப்பட வேண்டும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். நீங்கள் இந்த பூமியிலே மேன்மையை மகிமையை வாழ வேண்டும். அதுதான் தேவனுடைய நோக்கம். ஆகவே ஏதேனை கெடுத்தவன் இன்றைக்கு சபையை கெடுக்க வேண்டும், ஜெப வீட்டை கெடுக்க வேண்டும் என்று சொல்லி பல விதத்திலே பல கோணத்திலே அவன் செயல்பட்டு கொண்டிருக்கிறான். ஏன் நம்ம செய்யணும்? அவங்க செய்யட்டும், நமக்கு என்ன என்று சொல்லி பிசாசு தந்திரமா என்ன பண்றான்? பிரித்து விடுகிறான். எங்க அம்மா எங்க வீடு நான் செய்ய வேண்டும் என்றதான எண்ணம் நமக்கு வர வேண்டும். உங்க வீட்டில் உங்க பிள்ளைங்க உங்களுக்கு ஒத்துழைக்கவில்லை என்றால், உங்களுக்கு கீழ்ப்படியவில்லை என்றால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? கோபப்படுவீர்களா? கோபப்பட மாட்டீர்களா? வேதனை அடைவோம். அப்போ அந்த மனவேதனை, இந்த மனவேதனையை தான் ஏசா உண்டாக்கினான். யாருக்கு உண்டாக்கினான்? அவருடைய தகப்பனாகிய ஈசாக்குக்கும் அவருடைய தாயாகிய ரெபேக்காளுக்கும் அவன் மனவேதனையை உண்டாக்கினான். அப்ப அந்த குடும்பத்தில் மனவேதனையை உண்டாக்கின ஒரு பிள்ளை யார் என்றால் ஏசா. சொல்லுங்க பாலாம். அந்த ஏசாவை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? சபிக்கப்பட்டவன். ஏன்?
வீட்டில், குடும்பத்தில், உறவுக்குள்ள வேதனையை உண்டாக்கி விட்டான். ஆகவே அவன் சபிக்கப்பட்டான். ஆகவே என் அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் அடுத்தவர்கள் வேதனைப்படும்படி நடக்கக்கூடாது. தாய் வேதனைப்படும்படி நடக்கக்கூடாது. தந்தை வேதனைப்படும்படி, சகோதரர்கள் வேதனைப்படும்படி நடக்கக்கூடாது. ஆகவே தோட்டத்தில் இருக்கிற நாம வேதனையை உண்டாக்கக்கூடாது. இப்போ இந்த ஆதாமும் ஏவாளும் தோட்டத்தை விட்டு விரட்டப்பட்டார்கள். தண்டனை என்ன தெரியுமா? அம்மாவுக்கு தண்டனை என்ன? ஏவாளுக்கு என்ன தண்டனை? பிள்ளை வரும்போது நீ வேதனையோடு பிள்ளை பெறுவாய். அந்த அம்மாவுக்கு ஒரு வேதனை உண்டாயிடுச்சா? யாரை வேதனைப்படுத்தினாங்க? கடவுளை, இறைவனை, தேவனை வேதனைப்படுத்தினாங்களா? அடுத்தது ஆதாமுக்கு ஒரு தண்டனை. என்ன தண்டனை? நெற்றி வேர்வைய நிலத்தில் விழுது சாப்பிடணும் இல்லை? அப்போது நீ விழும்போது வேதனை அடைவ, அப்போ தான் உனக்கு அந்த வேதனை தெரியும்ன்றதுக்காக அங்கே ஒரு வேதனை அவருக்கு. இந்த சாத்தானுக்கு ஒரு வேதனை என்ன தெரியுமா? மண்ணை தின்னணும், மண்ணிலே நகர்ந்து போகணும். அதுக்கு முன்னாடி தலைவர் பறந்து போவார் இல்லை? பாம்பு என்ன செய்யுமா? சர்ப்பம் பறக்கக்கூடியது. ஆனால் சாபத்தின் விளைவு ஊர்ந்து போக வேண்டிய நிலை, நகர்ந்து போக வேண்டிய நிலை, வேதனைப்பட வேண்டிய நிலை வந்தது. எல்லாத்துக்கும் காரணம் கீழ்ப்படியாமை. ஆகவே ஜெப வீட்டில் இருக்கிற நீங்களும் நானும் கீழ்ப்படிய வேண்டும். சபையிலே கொடுக்கப்பட்ட வேலையை செய்ய வேண்டும். அம்மாவே செய்வார், அப்பாவே செய்வார். எவ்வளோ நாளைக்கு? அம்மா உட்காருங்க, அப்பா உட்காருங்க, நான் செய்கிறேன் என்று சொல்லுங்க. சொல்லணும், செய்யணும். சொல்லுங்க, சொல்லணும், செய்யணும். ஏன் நான் அப்படி உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால், நாம் சொல்லுகிறவர்களை அல்ல, செயல்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆகவே இந்த ஜெப வீட்டில் இருக்கிற நீங்கள் செயல்படுகிறவர்களாய் இருப்பீர்களானால் நீங்களும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், உங்கள் குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆமென். இப்படி மனிதன் தவறிவிட்டான், விழுந்து விட்டான், தண்டனைக்குட்பட்டான். ஆகவே இந்த விழுந்து போன மனிதனை, இந்த விரட்டப்பட்ட மனிதனை, இந்த தள்ளப்பட்ட மனிதனை மீண்டுமாய் சேர்ப்பதற்காக ஆண்டவராய் இயேசு இந்த பூமிக்கு வந்தார். அந்த இயேசு பூமியிலே என்ன செய்தார் தெரியுங்களா? கெத்செமனே என்றதான ஒரு தோட்டத்துக்கு போனார். ஆமென் சொல்லுங்க. என்ன தோட்டத்துக்கு போறாரு?
இப்போ இந்த கெத்செமனே தோட்டத்தில் என்ன செய்தார் தெரியுங்களா? ரத்தத்தின் பெருந்துளியாய் தரையிலே விழுந்தது. இந்த மனிதனுடைய வேதனையை போக்குவதற்காக, மனிதனுடைய வேதனையை போக்குவதற்காக ஏதேன் தோட்டத்திலே செய்த தவறு, அந்த ஏதேன் தோட்டத்தில் செய்த தவறுக்காக, அந்த வீழ்ச்சிக்காக கெத்செமனே தோட்டத்தில் இயேசு கண்ணீரோடு ஜெபித்தார். இரத்தத்தின் பெருந்துளியாய் சிந்தினார். மீதியான இரத்தத்தை கல்வாரி தோட்டத்திலே சிந்தினார். அந்த கல்வாரி தோட்டத்திலே சிலுவை மரத்திலே சிந்தினார். எந்த மரத்திலே செய்த பாவம்? அந்த நன்மை தீமை அறியத்தக்கதான அந்த மரத்தின் கனியை அவர்கள் புசித்ததினால சிலுவை மரத்திலே அந்த பாடுகளை, அந்த வேதனைகளை, எந்த கனியினாலே அவர்கள் வீழ்ந்து போனார்களோ அந்த கனியிலே இருந்து, அந்த வீழ்கையிலிருந்து அவர்களை தூக்கி விடுவதற்காக, மீட்பதற்காக, ரட்சிப்பதற்காக கல்வாரி தோட்டத்திலே சிலுவை மரத்திலே ரத்தம் சிந்தி உங்களையும் என்னையும் மீட்டார். அல்லேலூயா. பாருங்க, தோட்டம் எங்கெல்லாம் வருது, எங்கெல்லாம் தோட்டம் வருது. இப்போ இந்த இயேசு கல்வாரி தோட்டத்தில் ரத்தம் சிந்தினார் பாருங்க. கல்வாரி தோட்டத்தில் ரத்தம் சிந்தி மீட்டவர்களெல்லாம் கொண்டு வந்து சேர்ப்பதற்காக தான் இந்த ஜெப வீடாகிய தோட்டத்தை கொண்டு வந்தார். எதை கொண்டு வந்தாரு? இப்ப இந்த ஜெப வீடாகிய தோட்டத்திலே கொண்டு வந்தவர் என்ன செய்கிறார் என்றால், இங்கே உங்களை சுத்திகரிக்கிறார், இங்கே உங்களை பரிசுத்தமாக்குறார், இங்கே உங்களை தேவனிடத்திலே சேர்க்கும்படியாக ஞானஸ்தானத்தை கொடுத்து, சத்தியத்தை கொடுத்து, அந்த நித்திய தோட்டத்துக்குள்ளே அழைத்து செல்வதற்காக இவ்வளவு ஏற்பாடையும் இந்த ஜெப வீடாகிய தோட்டத்திலே வைத்திருக்கிறார். ஜெப வீடாகிய தோட்டம் எதுக்கு சொல்லுங்க? நித்திய வீடாகிய தோட்டத்திலே கொண்டு போய் சேர்ப்பதற்கு. எந்த வீடு? மோட்சம். அந்த மோட்சம் எப்படி இருக்குன்னா தோட்டத்தை போல. என்ன தோட்டம்? கர்த்தரின் தோட்டம். அது என்ன தோட்டம்? ஆமா, அங்க தாகமும் இல்லை, பசியும் கிடையாது. இந்த பூமிக்குரிய தோட்டத்துல தான் தாகமும் பசியும். ஆனால் அங்கே பசியும் இல்லை, தாகமும் இல்லை. அங்க மரணம் இல்லை. என்ன இல்லை? மரணம் இல்லை. அங்கே என்றென்றைக்கும் கடவுளோடு கூட யுகாயுகமாக, காலகாலமாக, நித்திய நித்தியமாக அவரோடு கூட வாழ்வோம்.
அந்த வாழ்க்கைக்கு கொண்டு போவதற்கு தான் இந்த ஜெப வீடாகிய தோட்டத்தை கடவுள் வைத்திருக்கிறார். என் அன்புக்குரியவர்களே, சிந்தியுங்கள், செயல்படுங்கள். சிந்தித்து செயல்படணும். நீங்கள் செயல்பட்டால் இந்த ஊழியம் வளரும், இந்த ஜெப வீடு வளரும், இந்த பகுதி அசைக்கப்படும். இல்லை, எல்லா அங்கீகாரமும் கிடைத்து இந்த தேசத்தை நாம் அசைக்க போகிறோம். அது தூரம் இல்லை, சமீபத்தில் இருக்கிறது. அது சமீபத்தில் இருக்கிறது. நாம் செயல் வீரர்களாய் மாற வேண்டும், செயல் வீரர்களாய் மாற வேண்டும். ஆகவே இந்த பகுதியில் இருக்கிற ஆத்துமாக்களை காக்கக்கூடிய ஒரு வேலையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். என்னத்தை காக்க போகிறோம்? ஆத்துமாக்களை. இன்றைக்கு ஆயிரக்கணக்கான ஆத்துமாக்கள், லட்சக்கணக்கான ஆத்துமாக்கள் நரகத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. பாவத்திலே உழன்று கொண்டிருக்கிறது, குடிக்கு அடிமையா இருக்கிறது, போதைக்கு அடிமையா இருக்கிறது. ஆகவே இந்த ஆத்துமாக்களை எல்லாம் தேவ சமூகத்துக்கு கொண்டு வர வேண்டிய வேலை உங்களுடைய வேலை. நீங்கள் இந்த ஆத்துமாக்களுக்கா, ஐயோ ஆத்துமா அழிந்து போகிறதே, அந்த ஆத்துமா காக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நீங்கள் முழங்கால் படியிட்டால், நீங்கள் சுவிசேஷத்தை அறிவித்தால் ஒரு கூட்ட மக்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்கு வருவார்கள். எத்தனை பிள்ளைகளை கண்கூடாய் பார்க்கிறோம். செய்தித்தாளை படியுங்கள், தொலைக்காட்சியிலே பாருங்கள், இணையதளத்திலே பாருங்கள். லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஜனங்கள் அழிந்து போய் கொண்டிருக்கிறார்கள், நரகத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள். பண்படுத்தக்கூடிய நீங்கள், பாதுகாக்கக்கூடிய நீங்கள் செய்ய வேண்டியதை செய்யாமல் இருப்பதினாலே ஜனங்கள் நரகத்தை நோக்கி போகிறார்கள். ஆகவே இந்த நரகத்தை நோக்கி போகிற ஜனங்களுக்காக நீங்களும் நானும் எழுந்து நிற்போமானால், நீங்களும் நானும் எழுந்து ஜெபிப்போமானால், நீங்களும் நானும் முழங்கால் படிடுவோமானால், நீங்கள் நானும் திறப்பிலே நிற்போமானால் இந்த தேசத்தை மீட்டுக் கொள்ளுவோம். நாட்கள் பொல்லாதவைகளாய் இருக்கிறபடினால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். நம்முடைய கொஞ்சம் எழுந்து நிற்போமா? ஒரு தீர்மானம் இன்றைக்கு. ஆண்டவரே, இத்தனை ஆண்டு காலங்களை நான் இழந்து விட்டேன். எனக்கு கொடுக்கப்பட்ட தருணத்தை, எனக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தை நான் வீணாக்கி விட்டேன். நரகத்தை நோக்கி போகிற ஜனங்களுக்காக நான் மன்றாடாமல் போனேன். நரகத்தை நோக்கி போன ஜனங்கள் எத்தனை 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 ஆயிரம், எத்தனை லட்சம், எத்தனை கோடி. நான் அவர்களுக்கு அறிவிக்கவில்லையே, அவர்களுக்காக நான் ஜெபிக்கவில்லையே, என்னை மன்னியும். இன்று முதல் நான் என்னை ஒப்புக் கொடுக்கிறேன். திறப்பில் இன்று ஜெபிக்கிறேன். இந்த ஜெப வீட்டிலே ஜெபிக்கிறேன். என் அன்பு தாயோடு சேர்ந்து ஜெபிக்கிறேன். என் அன்பு தாயோடு சேர்ந்து ஊழியம் செய்கிறேன். நான் அவர்களோடு கூட இணைந்து செயல்படுவேன்.
இன்று முதல் என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை மாற வேண்டும். என் ஆவிக்குரிய வாழ்க்கை மாற வேண்டும். எனக்கு உதவி செய்யும் பரிசுத்த ஆவியானவரே, எனக்கு உதவி செய்யும். என்னை புதுப்பியும், என்னை உயிர்ப்பியும், என்னை பயன்படுத்தும், என்னை பிரயோஜனப்படுத்தும். சீர்கெட்ட என் வாழ்க்கையை மாற்றி போடும், என் சிந்தையை மாற்றி போடும், என் எண்ணங்களை மாற்றி போடும், கெட்ட எண்ணங்களை எடுத்து போடும், கெட்ட சுபாவங்களை எடுத்து போடும், துர்குணங்களை எடுத்து போடும். என்னை அலைகழிக்கிற பொல்லாத கிரியைகள் என்னை விட்டு போகட்டும். இயேசுவே, என்னை மன்னியும், என்னை மன்னியும், என்னை மன்னியும், எனக்கு இரக்கம் செய்யும், எனக்கு உதவி செய்யும். இன்றையிலிருந்து நான் என் தேசத்துக்காக, என் பகுதி மக்களுக்காக, என் உடன் பிறந்தவர்களுக்காக, என்னை சுற்றிலும் இருக்கிற மக்களுக்காக நான் ஜெபிப்பேன். நான் அவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிப்பேன். அவர்களை இந்த ஜெப வீட்டுக்கு கொண்டு வருவேன். ஒப்பு கொடுப்போமா? ஜெபம் பண்ணுவோமா? ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். யாரெல்லாம் இந்த செய்தியை கேட்டு அர்ப்பணித்தார்களோ அவர்களை உம்முடைய கரத்தில் படைக்கிறேன். அவர்களை பயன்படுத்தும், அவர்களை பயன்படுத்தும், உமக்கு பிரயோஜனமானவர்களாய் மாற்றும். இந்த ஜெப வீட்டிலே பண்படுத்துகிறவர்களாக, பாதுகாக்கிறவர்களாக நீர் ஒவ்வொருவரையும் எடுத்து பயன்படுத்தும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த தாயோட ஊழியங்களை ஆசீர்வதியும். இந்த தாயோடு இணைந்திருக்கிற ஒவ்வொரு மக்களை ஆசீர்வதியும். இந்த ஊழியம் உம்முடையது, இந்த ஜெப வீடு உம்முடையது, இந்த ஜெப வீட்டில் வருகிறவர்கள் உம்முடையவர்கள். இவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. அவருடைய குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதாக, அவருடைய வாழ்க்கை வெற்றியாய் மாறுவதாக, அவருடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாய் மாறுவதாக. அப்படியே செய்யும் இயேசு என்ற நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.